கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லடியும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கார்த்தி மாட்டுக்கு வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. சாமுண்டீஸ்வரி என்ன முடிவு எடுப்பாங்கன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப ரேவதி நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணுங்கிற மாதிரி சொன்னேன். இந்த வீட்டில் எனக்கு முடிவு எடுக்கிறதுக்கு எல்லா தகுதி இருக்கா? ஆமாம்மா, நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் கரெக்டாக தான் இருக்கும். கார்த்தியை தான் நான் மாப்பிள்ளையே ஆக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். நம்ம வீட்டு ராஜா தான் உனக்கு மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னேன். ஆமாம், எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா அது, சாமுண்டேஸ்வரியும் நம்ம எடுத்த முடிவை வந்து ஆதரவிச்ச மாதிரியே வந்து முடிவெடுத்திருக்கா. ஆனால் என்ன பண்ணுறது, கார்த்தி தான் என்னோட பேருன்னு தெரியாத வரைக்கும் தான் இந்த கல்யாணம் நடக்கும். அதனால் இனிமேட் நம்ம எதுவும் பேச வேணாம், கவனிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ரேவதி என்ன வெண்ணெய் திரண்டு வர நேரம் பார்த்து பானையை வந்து உடச்சிருவா போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பரமேஸ்வரி பாட்டி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ரேவதி நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நீ என்ன நினச்சிட்டு இருக்க? அம்மா எடுத்த முடிவு தப்புன்னு நினைக்கிறியா? இல்லைம்மா, நீங்கள் எப்போ எந்த முடிவு எடுத்தாலும் கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் எனக்கு விருப்பம் இல்லாத கல்யாணத்தை நான் எதுக்குமா ஒத்துக்கணும்? ராஜாலாம் எனக்கு தகுதி வாய்ந்த மாப்பிள்ளையே கிடையாதுன்னு பேசுகிறாங்க. ஒரு விஷயம் கேளுமா, பெரியவங்க ஏதாவது இப்போ ஒரு செயல் செய்தால் அது சின்னவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை ஏற்படுத்தும். தப்பான முடிவு எடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி உன் மனசு கஷ்டமாக இருக்கும். ஆனால் காலப்போக்கில் அம்மா சரியான முடிவு தான் எப்போதும் எடுத்திருக்காங்கன்னு உனக்கு தோணும். நீ இப்போ கோச்சிக்கிட்டு வேணான்னு சொல்கிறல்ல, இதை நான் தப்புன்னே சொல்ல மாட்டேன். உன்னோட வயசுக்கு எது கரெக்டு எது தப்புன்னு தெரியாது. ஆனால் அம்மாவாக இருக்க நான் எல்லாத்தையும் யோசிப்பேன். நீ ஒரு கண்ணோட்டத்தில் தான் பார்ப்ப. அம்மா மகேஷ் வேணான்னு முடிவு பண்ணிட்டா நீங்கள் ஏன் பாட்டி சம்மந்தத்தை சூஸ் பண்ணக்கூடாது? ரேவதி, இன்னைக்கு நீ மனக்கோலத்தில் இருக்க, அதனால நான் உன்னை திட்டக்கூடாதுன்னு பார்க்குறேன். நீ என்னோட செல்ல பொண்ணு. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய மாப்பிள்ளையை நான் வந்து செலக்ட் பண்ணணும். அவங்க கூடலாம் நம்ம பேச்சுவார்த்தையே இருக்கக்கூடாது, அது சரிப்பட்டு வராது. எனக்காக நீ ஒத்துப்பியா மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா ஒரு வாட்டிக்கு நாலு வாட்டி யோசிங்கம்மா, உங்கள் முடிவை நான் எதிர்த்து நின்று பேசுகிறேன்னு சொல்லி தப்பாக நினைக்காதீங்கம்மா. எனக்கு கார்த்தி வேணாம், கார்த்தியை தவிர வேறு எந்த மாப்பிள்ளை வேணாலும் நீங்கள் சொல்லுங்கள், நான் ஓகே சொல்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏன் ராஜா கூட வந்து நீ நிம்மதியாக சந்தோஷமாக தானே பேசிக்கிட்டு இருந்த, அவர் உன்கிட்ட எதுவும் தப்பாக நடந்துக்கிட்டாரா, இல்லை அவர் அது மாதிரி பையனா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்படியெல்லாம் இல்லைம்மா, ஆனால் எனக்கு ராஜா வேணாம், காரணமே இல்லாமல் நீ சொல்கிறது எதையும் ஏற்றுக்க முடியாது, ஏதாவது காரணத்தை சொல்லு அம்மா, நீ சொல்கிற காரணம் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நான் கண்டிப்பாக இதை நான் ஏற்றுக்கிறேன். அம்மா ஏற்கனவே வந்து மகேஷ் மேலே பழியெல்லாம் போட்டிருக்காரு. அப்படி இருக்கும்போது என்னால் எப்படிம்மா அவரை கல்யாணம் பண்ணிக்க முடியும்? அவர் சொத்துக்காக ஆசைப்பட்டு கூட மகேஷ் மேலே வந்து பழி போட்டிருக்கலாம்ல. அடி பாவி, உண்மையை ஒருத்தன் கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி வந்து சொன்னால் அதை சொத்துக்காக ஆசைப்பட்டு சொல்லியிருக்காங்கிற மாதிரி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கியே. இந்த உண்மை எனக்கும் தெரிஞ்சிச்சுன்னு சொன்னால் எல்லாரும் என்ன நினைப்பாங்க? இப்படி ஒரு மாப்பிள்ளையை வந்து பார்த்துட்டாங்கன்னு சொல்ல மாட்டாங்களா? அதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் வந்து மகேஷை வந்து யாருக்கும் தெரியாமல் கூட்டிகிட்டு போயிட்டு நாடகத்தை வந்து ஆடிக்கிட்டு இருக்கேன். இல்லாட்டி கடைசி நேரத்தில் பரமேஸ்வரி வந்து இப்போ பேசாமல் இருக்க சொன்ன மாதிரி முன்னாடியே தெரிஞ்சிச்சுன்னா எதுவும் சரிப்பட்டு வராது, அதுவும் முக்கிய காரணங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இல்லைம்மா, ராஜா அப்படிப்பட்ட பையன் கிடையாது. அப்பா நீங்கள் சொல்கிறதுக்கு எல்லாத்துக்கும் என்னால் சரின்னு சொல்ல முடியாது. ராஜா வேணாம், வேற எந்த மாப்பிள்ளை வேணான்னு பாருங்கள். திருப்பியும் சொல்கிறேன், ராஜா வேணாங்கிறாங்க. ரேவதி, இப்போ நீ இந்த கல்யாணத்துக்கு வந்து ஒத்துக்கிட்டேன்னா நான் இந்த ரூமை விட்டு வெளில வருவேன், இல்லைன்னா அப்புறம் இந்த அம்மாவை அப்படின்னு சொல்லி ஒரு இக்கு வச்சு பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னே சரி அம்மா ஏதாவது ஒரு முடிவு எடுத்துட்டா எடுத்தது தான், நமக்கு நம்ம வாழ்க்கையை விட அம்மா தான் முக்கியங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. கார்த்தி வந்து சொத்துக்காக ஆசைப்பட்டது தான் ரேவதிக்கு சம்மதம் சொல்லியிருக்காங்கங்கிற மாதிரி ரேவதி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை. ஆனால் சாமுண்டேஸ்வரிக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்தும் அவங்க ஒரு பக்கம் மௌனமாக இருக்கிறதும் ஒரு முக்கியமான காரணம் ரேவதிக்கு கோபம் வருது. இதுவே கார்த்தி சொல்லாமல் ரேவதி கிட்ட நம்ம சாமுண்டேஸ்வரியே இது எல்லாம் உண்மைன்னு சொல்லியிருந்தா இவ்வளவு பிரச்சனை இங்கே வந்திருக்காது.